தோழர் இன்ஸ்பெக்டர் அவர்களை.
இப்ப இங்க நடக்கிற பிரச்சனை வந்து மேற்கு வங்கத்துல மட்டும் நடக்கல, இங்க நாங்க பணிபுரியுற எல்லா இடத்துலயுமே நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து பாலியல் வன்கொடுமையா சொல்றாங்க. ஆனா நாங்க ஒவ்வொரு நேரத்துலயும் பணிபுரிய இடத்துல சின்ன சின்ன பாலியல் தொந்தரவுக்கும் உட்பட்டுட்டு இருக்கோம். பாலியல் தொந்தரவுக்கும் ஒவ்வொரு நாளுமே நாங்க இரவு பணி பண்ணிட்டு இருக்கும் போது எங்களுக்கு வந்து எந்த ஒரு விதமான பாதுகாப்பும் கிடையாது, செக்யூரிட்டி கிடையாது, ஒரு எது கூட இருக்கிற யாருமே கிடையாது, டாக்டர்ஸ் யாருமே கிடையாது, செவிலியர்கள் மட்டும்தான் இருக்கிறோம். அதுவுமே வந்து நோயாளிகளா வந்து நோயாளிகளால நாங்க தாக்கப்படுறோம். அவங்க நோயாளிகள் தான் நம்பி கேட்ட திறந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கூட அவங்க வந்து பாலியல் தொந்தரவு பண்றதுக்காக தான் நைட் நேரம் இரவு குடிச்சிட்டு அடிபட்டுட்டுன்னு சொல்லி வரும்போது அதுக்கும் நாங்க ஆளாகிறோம். ஸோ உரிய பாதுகாப்பு எந்த இடத்துலயுமே இல்லை, தமிழ்நாட்டிலயும் இல்லை. இந்த மாவட்டத்துல நாங்க எங்களுடைய அதிகாரிகளுக்கு, மருத்துவர்களுக்கோ இல்ல எங்களுக்கு மேல உள்ளவங்களுக்கோ அதை தெரியப்படுத்தினா கூட அது ஒரு பெரிய இஷ்யூவா இது வரைக்கும் எடுத்தது இல்ல. நியர்பை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க, அந்த நேரம் வர்றாங்க, பாக்காங்க, அது அன்னைக்குள்ள பிரச்சனையா அன்னையே முடிஞ்சு போயிருது. அதுக்கான ஆக்ஷன் இது வரைக்கும் எங்களுக்கு எடுத்ததே கிடையாது. ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து இந்த பிரச்சனை மேலும் மேலும் அதிகரிச்சுட்டே தான் போகுது. ஸோ நம்ம தமிழ்நாட்டுல இருந்து இதே மாதிரி நிறைய பிரச்சனை நடந்துட்டு அது எந்த அதிகாரிகளும் ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை. இனிமேலாவது இந்த அரசு, இந்த தமிழக அரசு இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல பாதுகாப்பை வந்து எங்களுக்கு கொடுக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். Thank you sir.